என் கர்த்தர் சொன்னதினாலே தமுகத்தை தேடுவேனே, கூப்பிடும் என் சத்தம் கேட்டு தயவாக பதிலளிப்பார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற செய்தி தேவனுடைய முகத்தை தேடுதல். சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டு. என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று என்று தாவீது ராஜா பாடுகிறார். கர்த்தரை நாம் தேடுவது வேறு, கர்த்தர் முகத்தை தேடுவது வேறு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கணவன் மனைவி ரெண்டு பேர்கிட்ட ஒரு சின்ன பிணக்குகள் ஏற்படும் போது நம்ம ஒரு மனைவி ஒரு ரூம்குள்ள இருந்துகிட்டு வீட்டுக்கு தேவையான ஜாமான்களாம் இது வேணும் அது வேணும்னு சொல்லுவாங்க. கணவனும் கர்த்தா சரி அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வச்சிருவாங்க. அதே போலதான் சில சமயம் நம்ம காலையிலேயே எழுந்திருச்சு வேகமா அவசர அவசரமா சின்ன ஜெபம் தான் பண்ணிட்டு போவோம். ஆனாலும் அந்த நாட்கள் அந்த நேரத்துல சில காரியங்கள் நடக்கும். ஆனா நம்ம ஆண்டவருடைய முகத்தை தேடுறதுன்னா அவருடைய நம்மளுடைய நொறுங்குண்ட இருதயத்தோட நம்முடைய உம் மனதுருக்கத்தோட ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிச்சா நமக்கு எதெல்லாம் முடியாததோ அந்த காரியத்தெல்லாம் தேவன் நமக்கு தருவார். அவர் கேட்ட அனைத்து காரியங்களையும் நமக்கு தந்து கட்டாயம் வழி நடத்துவார். அதனால அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மிடத்துல தாழ்மை, பரிசுத்தம், அன்பு, அவர் சொன்ன அனைத்து காரியங்களும் நம்மிடத்தில் இருக்கும்போது அவருடைய முகத்தை தேடும்போது அவர் நமக்கு அவருடைய முகத்தை பார்த்து அவர் அவருடைய பிரசன்னத்தால நம்மளை நிறைத்து நமக்கு தேவையான முடியாத காரியங்கள் எல்லாவற்றையும் நமக்கு ஆசீர்வாதமாக செய்து தருவார். சிலர் அவங்க நாம் வந்து நிறைய சமயங்கள்ல ஏதோ ஜெபம் பண்ணோம், ஆனா அவருடைய முகத்தை தேடுறது கிடையாது. மோசே ஆண்டவரை முகமுகமாய் பார்த்து பேசினான். கர்த்த யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினொன்னு. ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல் கர்த்தர் மோசையோட முகமுகமாய் பேசினார்னு நம்ம பார்க்கோம். அதாவது யாருமே ஆண் பிதாவாகிய தேவனை பார்க்கவே முடியாது. அப்படி பார்த்தா உயிரோட இருக்கவும் முடியாதுன்னு பிதாவாகிய தேவன் சொல்லியிருக்காரு. ஆனாலும் மோசையினுடைய ஆசையை ஆண்டவர் அறிந்து, ஆண்டவரே நீர் என்ன உம்முடைய முகத்தை எனக்கு காண்பிக்கணும்னு சொன்ன உடனே அது நீ வந்து இந்த கன்மலையின் வெடிப்புல நில்லு, நான் என்னுடைய கரங்களால உன்னை மூடுவேன், நான் கடந்து போன பின்பு என்னுடைய முதுக மாத்திரம் நீ பாப்ப அப்படின்னு சொல்வார். அதே அந்த கண்மலைங்கிறது என்னன்னா, அதாவது இயேசுவாகிய கன்மலைக்குள் நம்ம இருக்கும்போது நம்ம அவருடைய முகத்தை என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதே மாதிரிதான் மோசேயும் அந்த கன்மலை, இயேசுவாகிய கன்மலை வெடிப்புக்குள்ள நின் நிற்கும் போது ஆண்டவரே அவருடைய கரத்தை மூடி அவருடைய பிரசன்னத்தை, அதுவும் ஏன்னா தேவன் வந்து சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணக்கூடிய தெய்வம். ஒரு பக்கத்துல அவர் வந்து எரிகிற அக்னி, பட்சிக்கிற அக்னி. ஆனா ஒரு பக்கம் வந்து இயேசு இயேசுவாகிய தெய்வம், அவருடைய அன்பை நம்ம என்ன செய்யலாம், ருசித்துக் கொள்ளலாம். பிதாவாகிய தேவன் வந்து நமக்கு சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணக்கூடிய அப்படி மகா பரிசுத்த உள்ள தெய்வம். அவருக்கு நம்ம யாரும் பார்க்க முடியாது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நமக்காக அடிக்கப்பட்ட அந்த கண்மலையை நம்ம தேடும் போது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தருவார். மோசேக்கு அவர் மூலமாக தான் ஆண்டவர் அவர் தம்முடைய பின்பாகத்தை காமிச்சிருக்காரு. மோசேயுடைய முகமுகமாய் பேசினார். ஆனா யாருக்கு அவர் பேசலன்னு பாருங்க. ஆதாம் ஏவாளை உண்டாக்கி அவர்களை ஏதேன்கிற தோட்டத்தில் வைத்து இருக்கும்போது பகல்ல குளிர்ச்சியான வேலையெல்லாம் வந்து தேவன் அவர்களோடு முகமுகமாய் பேசி உலாவி செல்வார். ஏன்னா ஆதாமும் ஏவாளும் முதலாம் அவரால் உருவாக்கப்பட்டது பரிசுத்தமான, அவர்களும் பரிசுத்தம், தேவனும் பரிசுத்தம். அதனால அவங்க ஆண்டவருடைய முகத்தை முகமுகமாய் தரிசித்தாங்க. ஆனால் சாத்தான் என்னைக்கு ஏவாளை வஞ்சித்து பழத்தை தின்றாலோ அன்றிலிருந்து தேவனை அவர்களால் முகமுகமாய் பார்க்க முடியவில்லை. தேவனுடைய முக பிரசன்னத்தையே இழந்து விட்டார்கள். அப்ப இதுல இருந்து என்ன தெரியும்னா, நம்ம ஒருவர் ஒருவரை நேசித்தால்தான், அல்லது நம்ம ஆண்டவருக்கு பிரியமா நடந்தால்தான் நாம் முகத்துக்கு முகம் பேச முடியும். நம்ம நம்ம வந்து இப்பவே யாரையும் பகைச்சா கூட அவங்க பேச கூட நம்ம பாக்குறதுக்கு நமக்கு இஷ்டமே இருக்காது. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒருத்தர் மேல நம்ம அன்பு இருந்தா அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம பேசி நம்முடைய காரியங்கள்லாம் பகிர்ந்து கொள்ள முடியும். நமக்கு என்னென்ன தெரியும் அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க தருவாங்க. அதே போலதான் தேவனும் முகமுகமாய் நமக்கு முகத்துக்கு முகம் பேசக்கூடிய அளவு நம்ம ஆண்டவரோடு உறவாடணும். அப்போ உறவாடும் போது நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயம் தோடு அவர் தேடும் போது நமக்கு என்னென்னலாம் தேவையோ, ஒன்று யாராலும் செய்ய முடியாது, கூடாததெல்லாம் தேவனால எல்லாம் செய்ய முடியும். அவர் நம்மளுடைய ஜபத்தை கேட்டு நறுங்குண்ட நொறுங்குண்ட மனது மனதிலிருந்து நம்ம ஆண்டவரை நோக்கி கூறுகிற அந்த வார்த்தையை கேட்டு அவர் கட்டாயம் நமக்கு பதில் அளிப்பார். அடுத்தபடியாக சாலமோன். சாலமோன் வந்து பற்றி தெரியும், எருசலேம் தேவாலயத்தை உம் பொன்னால வெள்ளியால விலையுயர்ந்த பொருட்கள் வைத்து கட்டி ஆலயத்தை தேவனுக்கென்று பிரதிஷ்டை பண்ணினான். ஆனா கர்த்தர் இரவிலே சாலமோனுக்கு தரிசனமாகி, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன். ஆனால் ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலின் வசனத்தின்படி, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என் முகத்தை தேடி, அதுல ஆண்டவர் சொல்றாரு, என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்களை பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுத்தேன் என்றார். நம்முடைய பாவங்கள் அவரது முகத்தை மறைத்துவிடும். நம்முடைய பாவங்கள் அவருடைய, அதே மாதிரி தாவீது பத்சேபாவிடத்தில் பாவம் செய்த போது கர்த்தர் தமது முகத்தை மறைத்துக் கொண்டான். பின்பு தாவீது பாவறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவன் என்ன செய்தான், உணர்ந்து கொண்டான். நம்ம பாவம் செய்யும் போது அவருடைய முகத்தை காண முடியாது. ஏசாயா ஐம்பத்தொன்னு ஒன்னு ரெண்டுல சொன்னபடி, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஆண்டவருடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகிறது எப்போன்னா நம்ம பாவம் செய்யும் போது. அதனால நாம் பாவ வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு நாம் அவரோடு முகமுகமாய் பேச வேண்டும். ரெண்டு பேதுரு மூன்று பதினாலில் சொல்லப்பட்டு பட்டபடி கரையற்றவர்களும், எப்படிப்பட்டவங்க அவருடைய முகத்தை தேடலாமா? கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களும் கபடற்றவர்களாய் பரிசுத்தத்தோடு சமாதானத்தோடு இருக்கிறவர்கள் அவரை தேடும்போது அவருடைய முகத்தை கண்டடையலாம். தேவன் எப்படிப்பட்ட தேவனா, நம் தேவன் தன் முகத்தை பிரகாசிக்க செய்கிற தேவன். அந்த எண்ணாகமம் ஆறு ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா, அவருடைய முகத்தை நம்ம மேல பிரகாசிக்க பண்ணி அவர் நம்ம மேல கிருபையா இருப்பாராம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். அப்போ அவருடைய முகம் நம்ம மேல, நம்ம முகத்தை பார்க்கும்போது அவர் என்ன செய்வாராம், பிரசன்னமாகி நமக்கு என்ன தருவாராம், சமாதானத்தை கட்டளையிடுவார் என்பது. நாம் இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவருடைய முகத்தை தேடுகிறவர்களாக காணப்படுவோமாக. ஒரு சின்ன தாட்டு, நாம் கடைசி காலத்துல இருக்கிறபடியா நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளின்படி நடந்து, கற்பனைனா நியாயப்பிரமாணத்தின் கற்பனையின்படி அல்ல, கிருபையின் பிரமாணம். அதாவது நியாயப்பிரமாணம்னா பல்லுக்கு பல்லு, மூக்குக்கு மூக்கு, அப்படி தவறு செய்தா அந்தந்த தப்புக்கு ஏற்ற மாதிரி உடனே தண்டனை கொடுக்கணும்னு நியாயப்பிரமாணம் சொல்லும். ஆனா நம்ம இப்ப வாழ்றது கிறிஸ்துவினுடைய கிருபையின் பிரமாணத்தில் வாசி வாழ்கிறோம். நம்ம எப்பேற்பட்ட பாவம் செய்தாலும் கிறிஸ்து நம்மளை எப்பேற்பட்ட பாவியானாலும் அவருடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி நம்மள அவருடைய மோட்ச ராஜ்யத்துல சேர்ப்பார். அது போல நாம் இந்த உலகத்துல வாழக்கூடிய மக்களுடைய ஒவ்வொருத்தருடையும் ஒவ்வொருத்தர் செய்யற தவறுகளையும் நாம் மனதார மன்னிக்க வேண்டும். மனசுல எந்தவித கசப்போ வைராக்கியமோ இருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயம் வேற, அதுதான் கிருபையின் பிரமாணங்கிறது. நம்ம நியாய பிரமாணத்தின்படி பழிக்கு பழி வாங்காதபடி அப்படிப்பட்ட செய்கையில நம்ம தலையிடவே கூடாது. நம்ம ஏன்னா புது உடன்படிக்கையில இருப்போம். இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் என்ற சொல்லுங்கிற இதை நம்ம அடக்கம் பண்ணப்பட்டு கிறிஸ்துவின் சுவாபங்களால் நாளுக்கு நாள் அலங்கரிக்கப்பட்டு புதிய உடன்படிக்கை. அந்த புதிய உடன்படிக்கை தான் நான் சொன்னது. முற்றிலுமா கர்த்தர் எப்படி பரமண்டலங்களில் இருக்கிற ஜெபத்துல நமக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதே வண்ணமாக நம்ம ஒருவர் குற்றத்தை ஒருவர் மன்னித்தாதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய குற்றத்தை மன்னிப்பாரு. நமக்கு நம்ம பாவத்தை நம்ம மன்னிக்கும் போது, அடுத்தவங்களுடைய குற்றங்களை மன்னிக்கும் பொழுது நமக்கு மேலான ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். அதனால கிறிஸ்துவனுடைய திவ்ய சுபாவங்களால் நாளுக்கு நாள் நாம் அலங்கரிக்கப்பட்டு புதிய உடன்படிக்கையில் வாழ்ந்து நித்திய ஜீவனை பெற்று பரலோகத்தில் பிதாவின் வெள்ளை சிங்காசனம் முன் நிற்கிறவர்களாக காணப்படுவோமாக. கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.